வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மாசி மகம் 2024 தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம். மாசி மாதம் மக நட்சத்திரம் வரும் நாள் அன்றுதான் பௌர்ணமி திதியும் தோன்றும். எனவே இந்த இரண்டு விசேஷங்களுமே ஒரே நாளில் ஏற்படும். 2024 மாசி மாதம் மக நட்சத்திரம் என்று வருகிறது. மாசி மகம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி இந்த ஆன்மீக சார்ந்த பதிவில் அறிந்து கொள்வோம். ஒரு சில மாதங்களில் வரும் நட்சத்திரங்களும் திதிகளும் தனிச்சிறப்பு பெற்றுள்ளன. அதே போல பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும் பௌர்ணமி விசேஷமானது. அந்த வகையில் மாசி மாதம் வரும் முக்கிய விசேஷங்களில் மாசி மகம் மற்றும் மாசி பௌர்ணமி ஆகிய இரண்டுமே அடங்கும். மாசி மாதம் மக நட்சத்திரம் வரும் நாள் அன்றுதான் பௌர்ணமி திதியும். இந்த இரண்டு விசேஷங்களுமே ஒரே நாளில் ஏற்படும். 2024 மாசி மாதம் மக நட்சத்திரம் என்று வருகிறது. மாசி மகம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் அறிந்து கொள்வோம். மாசி மாதம் 2024 பௌர்ணமி பிப்ரவரி 24 சனிக்கிழமை அன்று வருகிறது. ஆனால் பௌர்ணமி திதி பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து தொடங்குகிறது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை இரவில் இருந்து தொடங்கி பிப்ரவரி 24 சனிக்கிழமை இரவு 11 மணி வரை நீடிக்கிறது. சனிக்கிழமை மாலை வரை பௌர்ணமி திதியும் சனிக்கிழமை இரவு வரை மக நட்சத்திரமும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மகம் என்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் சந்திர பகவான் மக நட்சத்திரத்தில் உதிப்பதை மாசி மகம் என்று கொண்டாடுகின்றோம். மகாமகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும்.
குரு பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திர நாள் அன்று மகாமகம் நடைபெறும். தமிழ்நாட்டில் மகாமகம் என்றும் வட இந்தியாவில் கும்பமேளா என்றும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் விசேஷமாகும். மாசி மாத மக நட்சத்திர நாளில்தான் பிரம்மத்தி தோஷம் தாக்கிய வருண பகவானுக்கு சிவபெருமான் விமோச்சனம் அளித்தார். கடலில் ஒளிந்திருந்த வருண பகவானை மீட்ட மாசி மாத நாளன்று கடலில் நீராடுவது அனைத்து சாபங்களையும் போக்கும் என்பது ஐதீகம். தட்சராஜன் தனது மனைவி வேதவல்லியுடன் ஒரு முறை யமுனை நதியில் நீராடச் சென்றிருந்தான். அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். அவர் வலம்புரி சங்கை கையில் எடுத்தவுடனே அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானே தனக்கு பெண் குழந்தையை வரப்பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அந்த குழந்தைக்கு தாட்சாயணி என்று பெயரிட்டு வளர்த்தார். அம்பிகை அவதரித்த நாள் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.